அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள் மனதின் மூலமாக நீங்கள் நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். முதல்ல உள்மனம்னா என்ன, ஆழ்மனம்னா என்ன, the super conscious mind என்ன என்றதை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். நீங்க மனசோட தான் வாழ்ந்து வரீங்க, மனம் இல்லாத இருக்கீங்களா? மனம் யாருக்கு இருக்கிறதோ அவனுக்கு பேர் தான் மனுஷன்னு பேர். மனுஷா அப்படின்னா மனம் இருக்கிறவனுக்கு பேர் மனுஷா பேர். மனிதன் அவன் மனம் உள்ளவனுக்கு பேர் தான் மனிதன். மனம் இல்லைன்னா அவன் மிருகம். இப்போ மனம் இருக்குது இல்லையா? உங்களுக்கு மனம் இருக்குது. ஆனா அந்த மனம் எத்தனை நிலைகளில் இருக்கிறது என்பது தெரியுமா? மனம் இருக்குது, ஆனா அந்த மனமே நம்ம உடம்புல எங்க இருக்குதுன்னே தெரியாது. அதை நீங்க உருவத்தால பார்க்க முடியாது. அதை கண்ணால பார்க்கக்கூடிய ஒரு அங்கம் கிடையாது, ஒரு உறுப்பு கிடையாது. ஹார்ட்டை காட்டலாம், லங்ஸை காட்டலாம், நுரையீரலை காட்டலாம், மூளையை கூட காட்டிடலாம். ஆனா மனசை காட்டவே முடியாது. உருவம் இல்லாத ஒரு இயக்கம் தான் மனம். அந்த மனம் மூன்று நிலைகளில் இருக்கிறது என்று உளவியல் விஞ்ஞானிகள், மனவியல் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். என்ன? மேல்மனம், நடுமனம், ஆழ்மனம். இந்த மூன்று நிலைகளில் மனமானது செயல்படுகிறது சொல்றாங்க. இந்த மேல்மனம் எப்போது செயல் இல்லாமல் அமைதியாக மாறுகிறதோ அப்போது நீங்கள் அனுப்புகின்ற செய்தியானது, உங்கள் எண்ணங்களானது அது ஆழ்மனதில் போய் பதிவாகும். ஆழ்மனதில் பதிவாகின்ற அந்த எண்ணங்கள், செய்திகளை நிறைவேற்றி தருகின்ற வேலையை ஆழ்மனம் செய்கிறது.
நீங்க எதை வேணாலும் நினைக்கலாம். நான் இது போல ஆகணும், நான் இந்த பொருள் வாங்கணும், நான் நினைச்சுன்னு இருக்கிறதெல்லாம் நிறைவேறணும், நான் ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், இப்படி ஏதோ சில ஆசைகள் இருக்குது இல்லையா? அந்த ஆசைகள் உங்க ஆழ் மனசுல போய் பதிவாகாத வரை நீங்கள் நினைத்தது எதுவும் நடக்காது. பல பேர் சொல்றாங்க, நான் நினைச்ச வாழ்க்கையில எனக்கு எதுவுமே நடக்கல, நான் நினைச்சது இது வரைக்கும் நடக்கவே இல்லை, வாழ்க்கை இப்படியே போயிடுச்சு எனக்கு அப்படின்னு பல பேர் பேசுறத நீங்க கேட்டு இருப்பீங்க இல்லையா? ஆமா, ஏன் அவர் நினைச்சது நடக்கல? ஆனா அவர் ஆழ் மனசுல அவர் எதை நினைக்கிறாரோ அதை சரியா எடுத்துன்னு போய் அதை பதிவு செய்யவில்லை. ஆழ் மனசனுடைய வேலை என்ன தெரியுங்களா? அது ஒரு வேலைக்கார மாதிரி. நீங்க எதை சொல்கிறீர்களோ, எதை செய்ய சொல்கிறீர்களோ, எதை நிறைவேற்ற சொல்கிறீர்களோ அதை நிறைவேற்றி தருவதுதான் ஆழ் மனதனுடைய வேலை. அதை நீங்க நல்லதை நினைச்சா நல்லதை நிறைவேற்றி தரும், நீங்க கெட்டதை நினைச்சா கெட்டதை நிறைவேற்றி தரும். அதற்கு நல்லது கெட்டது என்ற பாகுபாடு பிரித்து பார்ப்பதற்கு ஆழ் மனத்திற்கு தெரியாது. அப்போ அது ஒரு அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி. அந்த விளக்க தேய்ச்சா பூதம் வரும். பூதத்துக்கிட்ட நீ என்ன வேலை சொல்றியோ அந்த வேலையை அது செய்திரும். அது எதிர்த்து பேசாது, செய்ய முடியாதுன்னு சொல்லாது. அது நீ எந்த வேலையை சொன்னாலும் செய்து கொடுப்பதுதான் அந்த பூதத்தினுடைய வேலை. அதே பூதம்தான் உங்களுடைய ஆழ்மனமும். நீங்கள் எதை சொல்றீங்களோ, எதை நிறைவேற்ற சொல்றீங்களோ அதை நிறைவேற்றி தருவதுதான் அதனுடைய வேலை. இப்போ நீங்க ஒண்ணு நினைக்கிறீங்க, அந்த நினைப்பு ஆழ் மனசுல எடுத்துன்னு போய் அதுக்கு ஒரு ஆர்டரா கொடுக்கணும் இல்லையா? ஆனா உங்களால கொடுக்க முடியல. ஏன் கொடுக்க முடியல? குருஜி, நான் ஏதோ ஏதோ நினைச்சேன், அதெல்லாம் எனக்கு நடக்காத போயிடுச்சு குருஜி. நான் நினைச்சது எதுவுமே நடக்கலைன்னா, நீ நினைச்சது எதையுமே நீ எதுவுமே உன்னுடைய ஆழ் மனதிற்கு அது ஒரு உத்தரவா நீ தரல, அதனால அது நடக்கல. பல பேருடைய வாழ்க்கையில நடக்காது போவதற்கு காரணங்கள் என்னன்னா, அவர்கள் அதை எடுத்து போய் அந்த ஆழ்மனதிடம் அந்த செய்தியை, அவருடைய எண்ணத்தை, அவருடைய ஆசையை, அவர் நினைத்ததை அங்க எடுத்துன்னு கொடுக்கல, அதனால அது நிறைவேறல.
இதை தெரிஞ்சிக்காத நான் நினைச்சது எதுவும் நடக்கல, நான் என்ன பண்றது, என் வாழ்க்கையே எனக்கு சலிப்பா போச்சு, இப்படி பல பேர் பேசுறாங்க. ஆனா அதை எப்படி எத்துமை தர்றது என்றது தெரியுதில்லை. அந்த வழிமுறை அவர்களுக்கு தெரிவதில்லை. சரி, நீங்க அப்படி நினைக்கிறீங்க, அந்த நினைக்கிறத உங்களுடைய ஆழ் மனசுக்கு போக விடுதான்னா மேல் மனம் போக விடுவதில்லை. இங்க மேல் மனம் தான் என்ன பண்ணுதுன்னா கதவை மூடி வச்சுக்குது. நீங்க நினைக்கிற எந்த எண்ணத்தையும் எடுத்துன்னு போறத உள்ள விடுறதில்லை, உங்களுடைய ஆசைகளை உள்ள விடுறதில்லை, உங்க கனவுகளை உள்ள விடுறதில்லை. அது இங்க வாட்ச்மேன் மாதிரி என்ன இப்போது உங்களுடைய மேல் மனமானது நின்று எதையும் உள்ள விடாத காவல் காத்து கொண்டிருக்கிறது. ஒரு தடுப்பு சுவரா இருக்குது. ஒரு திருட வரா, ஒரு வீட்டுக்குள்ள போய் திருடணும்னு ஆசைப்படுறான். ஆனா வாட்ச்மேனு மூச்சுன்னுக்கிறான். அப்ப அவன் என்ன பண்ணுவான்? அந்த திருட அவன் நினைச்சது நிறைவேறணும் இல்லையா? அதுக்காக அவன் ரொம்ப பொறுமையா காத்துன்னு இருப்பான். அந்த வாட்ச்மேன் எப்ப தூங்குறான்னு பார்த்துக்கினே இருப்பான். அவன் நல்லா தூங்க ஆரம்பிச்ச பிற்பாடு இவன் வீட்டுக்குள்ள நுழைய ஆரம்பிப்பான். அப்போ உங்களுடைய மேல் மனம் என்ற அந்த வாட்ச்மேனானது தூங்க செய்ய வேண்டும். அந்த மேல் மனமானது அமைதிப்படுத்த வேண்டும். நீங்க எப்போ அந்த மேல் மனம் செயலுக்கு வரலையோ, தூங்கி போகிறதோ, அப்போ உங்களுடைய மனம் அமைதியாக மாறுகிறது. அந்த அமைதியான நேரத்தில் நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ, எதை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ, அது எந்த காரியமா இருந்தாலும் சரி, அப்பதான் நீங்க மேல் மனம் உறங்குகின்ற நேரமாக பார்த்து அந்த ஆழ்மனத்திற்கு நீங்க செய்திகளை அனுப்பும் போது ஆழ்மனம் தனக்குள் உங்களுடைய எண்ணங்களை, செய்திகளை, கோரிக்கைகளை அது வாங்கி கொண்ட உடனே நிறைவேற்றுவதற்குண்டான வேலையில் அது இறங்கி விடுகிறது. உத்தரவு வர வரைக்கும் தான். உத்தரவு வந்தது அது உடனே செயல்பட ஆரம்பித்து விடுகிறது. அப்போ நான் வாழ்க்கையில் நினைச்சது நிறைவேறணும்னா என்ன பண்ணணும்? எப்போ உங்க மேல் மனம் அமைதியாக இருக்கும்? அப்போ அந்த நேரத்தில் நான் நல்லா தூங்குற நேரத்தில் தான் குருஜி அந்த மனம் அமைதியா இருக்குது அப்படின்னா, அந்த தூக்கம் வருவது போல தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்னார் பத்திரிகையார் சித்தர். நான் தூங்கக்கூடாது, ஆனா தூங்கணும். இது என்னங்க தூங்கவும் கூடாதுன்றீங்க, ஆனா தூங்கவும் தூங்க சொல்றீங்க, அப்ப எப்பதாங்க அது கேட்கலாம். அந்த தியானம் என்பது தூங்காமல் தூங்கி சுகம் பெறுகின்ற ஒரு நிலைக்கு பெயர் தியானம்னு பேர். அந்த தியானத்துல நீங்க என்ன செய்றீங்கன்னா மேல் மனதை அமைதிப்படுத்துகிறீர்கள். அப்ப மேல் மனம் கதவை திறந்து உங்களுடைய செய்திகளை, எண்ணங்களை, உங்களுடைய ஆசைகளை உள்ளே அனுப்புவதற்கு அது திறந்து கொள்கிறது. அப்போ உங்களுடைய செய்திகள், எண்ணங்கள் உள்ள போய் ஆழ் மனசுல அது பதிவாக்குறது. அப்போ இரவுல நீங்க படுக்கும்போது மனதை ஒரு அமைதி நிலைக்கு எடுத்துட்டு வாங்க. நம்ம என்ன பண்றோம், என் வாழ்க்கையில எதுவுமே நடக்கல, எதுவுமே செய்யலைன்னா நீங்க அதை சரியான முறையில் அதற்கு மெசேஜ் அனுப்பலையே. மெசேஜ் அனுப்பாத எப்படி போய் சேரும்? அப்போ உங்க மனத்திற்கு, ஆழ் மனசுக்கு நீங்க செய்திகளை அனுப்பணும் இல்லையா? அப்போ மனம் அமைதியாக இருக்கின்ற நேரம் எது? உங்களுக்குன்னு சில நேரத்துல மனம் அமைதியா இருக்கும். ஆனா தூங்கிட்டு பிற்பாடு இல்லை, தூங்காத போது எப்போ உங்க மனம் அமைதியா இருக்குதுன்னு பாருங்க. காலையில எழுந்த பிற்பாடு உங்க மனம் அமைதியா இருக்கும். அது நல்ல ஒரு 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ள இருந்தா மனம் அமைதியாகவே இருக்கும். அந்த நேரத்துல உங்களுக்கு எதை நினைக்க வேண்டும், எதை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ, எதை நினைச்சதெல்லாம் அடையணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுடைய ஆசைகளை, உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய விருப்பங்களை, உங்களுடைய கோரிக்கைகளை அந்த நேரத்துல ஒரு 2-3 முறையாவது அதை நீங்கள் சொல்லி பழக வேண்டும். நான் இது போல காரை வாங்கணும், நான் இது போல வண்டி வாங்கணும், நான் இது போல வீடு கட்டணும், நான் இது போல நல்ல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், இப்படி எவ்வளவு ஆசைகள் இருக்குது இல்லையா? அந்த ஆசைகளை அந்த 4லிருந்து 6 மணிக்குள்ள ஆழ் மனமா நல்லாக விழித்துக் கொள்ளும், மேல் மனம் உறங்கி கிடக்கும். அந்த நேரத்துல அந்த செய்திகளை நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு 2 முறையாவது 3 முறையாவது பல முறை அந்த செய்திகளை ரிப்பீட்டா நீங்க அதை ஆழ்மனத்திற்கு அனுப்பி கொண்டு இருக்க வேண்டும். இப்போ ஒரு 4 முறை 5 முறை நீங்க நினைச்சதை எண்ணிட்டீங்க இல்லை சொல்லிட்டீங்க, அது ஆழ் மனசுல போய் சேர்ந்துச்சு. நான் மெசேஜ் அனுப்பிட்டேன் குருஜி, ஆனா நான் மாசம் கணக்குல வருஷம் கணக்குல நான் வெயிட் பண்ணி பார்த்தேன், என் காரியம் நிறைவேறலையேன்னா, ஆழ்மனம் என்பது ஒரு செவிடு மாதிரி, அது ஓரளவுக்கு தான் அதுக்கு கேட்கும். அப்ப நீங்க தொடர்ந்து அதை நீங்கள் காலையில எழுந்ததும் தொடர்ந்து சொல்லணும், காலையில எழுந்ததும் தொடர்ந்து சொல்லணும். மனம் எப்போ அமைதியா இருக்குதோ அப்போ சொல்லணும். ரிப்பீட்டா நீங்க அதை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பதான் அந்த ஆழ் மனசுக்கு சரியா உரைக்கும். உடனே ஆழ்மனம் எத்தனை நாள் இவரும் அந்த செய்தியை அனுப்பிட்டு இருக்கிறாரு, எத்தனை நாள் அந்த கோரிக்கைகளை தந்துன்னு இருக்காரு, உடனே நிறைவேற்றுவோம் என்று அது பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டு அந்த நீங்க எந்த கோரிக்கைகளை கொடுத்தீங்களோ, எதை ஆசைப்பட்டீங்களோ, எதை நிறைவேற்றிக்கணும்னு நினைச்சீங்களோ அந்த மெசேஜை ஆழ்மனம் தனக்குள் வாங்கி கொண்டு அதை பிரபஞ்சத்துக்கு செய்தியாக அனுப்புகிறது. இப்போ பிரபஞ்சம் யாரு?
அதுதான் இறைநிலை, இறை ஆற்றல், தெய்வ நிலை, தெய்வம். நீங்க எந்த பேர் வச்சு அழைங்க, அதுதான். அது தனக்குள் வாங்கி கொண்ட ஆழ்மனம் அனுப்பிய அந்த மெசேஜை உடனே செயலுக்கு எடுத்து வந்து அந்த சூழ்நிலையை, சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி நீங்கள் நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றி தருகின்ற வேலையை அது செய்கிறது என்பதை தெளிவாக தெரிஞ்சுக்கின்னு முயற்சி இருந்தா உங்களால ஜெயிக்க முடியும். நீங்க நினைச்சதை நிறைவேற்றி கொள்ள முடியும். முயற்சி இல்லாமல், பயிற்சி இல்லாமல் எதையும் சாதிக்க முடியாது, எதையும் எளிமையா வந்துடாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.